போதைப்பொருள் நடமாட்டம் என்று தமிழ்நாடு தலைகுனிவை சந்தித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே உலகத்திலேயே எந்த நாட்டிலும் இல்லாத வகையில் நம்முடைய பெண் குழந்தைகளை தெய்வமாக வணங்குகிற ஒரு இனம் இந்த உலகத்திலே உண்டென்னம் நம்முடைய தமிழினம். அந்த தமிழினம் இன்றைக்கு தலைகுனிந்து நிற்கிறது. ஒவ்வொரு நாளும் பத்திரிகை செய்திகளிலே இன்றைக்கு இதயத்திலே ரத்தம் வடிகின்ற வகையில் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடைபெறுவதை பார்க்கிற போது தமிழகத்திலே மகளிர்களுக்கு, பெண்களுக்கு சிறுமி முதல் பாட்டி வரை யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை இன்றைக்கு நாம் எதிர்கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதற்கு ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்திருக்கிற திமுக அரசு இன்றைக்கு அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அடுத்து அடுத்து வாரிசுகளை அவர்கள் இளவரசருக்கு பட்டம் சூட்டுவதிலே காட்டுகிற அக்கறையை இந்த பாலியல் வன்கொடுமையிலே பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு, மகளிர்களுக்கு, குழந்தைகளுக்கு நீதி கிடைப்பதிலே அவர்கள் அக்கறை காட்டவில்லை என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய வேதனையாக இருக்கிறது. ஒரு ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடராக அமர்ந்திருக்கிற நிதிநிலை அறிக்கைக்கு முன்னோட்டமாக இருக்கிற மேதக ஆளுநர் உரையிலே.